பெங்களூரில் இருந்து புகையிலை பொருட்கள் கடத்தி வந்த வியாபாரி கைது. ஆறு மூட்டை புகையிலை பொருட்கள் பறிமுதல். கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் புகையிலை பொருட்கள் கடத்தல் தடுப்பு தனிப்படை சப் இன்ஸ்பெக்டர் ஐயனார் தலைமையில் தலைமை ஏட்டுக்கள் சிவபெருமான், ஆனந்தகுமார் உள்ளிட்ட போலீசார் விருத்தாச்சலம் ஸ்டேட் வங்கி பஸ் நிறுத்தம் அருகே ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அப்பகுதி வழியாக சொகுசு காரில் புகையிலை பொருட்கள் கடத்தி வருவதாக அவர்களுக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் ஒவ்வொரு வாகனமாக நிறுத்தி சோதனையிட்டனர். அங்கு வந்த ஒரு காரில் புகையிலை பொருட்கள் இருந்தது தெரியவந்தது. காரை ஓட்டி வந்தவரை பிடித்து விருத்தாச்சலம் காவல் நிலையம் கொண்டு வந்து அவரிடம் போலீசார் விசாரணை நடத்திய போது அவர் காஞ்சிபுரத்தைச் சேர்ந்த ரசூல் ஹமீது மகன் சாகுல் ஹமீது என்பதும் அவர் விருத்தாச்சலம் இந்திரா நகரில் வாடகைக்கு குடியிருந்து வசித்து வருவதும் தெரியவந்தது. மேலும் பெங்களூரில் மேலும் பெங்களூரில் இருந்து புகையிலை பொருட்களை காரில் கடத்தி வந்து விருத்தாச்சலத்தில் உள்ள கடைகளில் விற்பனை செய்வதும் தெரியவந்தது. அதன் பேரில் அவர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து கைது செய்து அவர் கடத்தி வந்த தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட ஆறு புகையிலை குட்கா மூட்டைகளையும் சொகுசு காரையும் பறிமுதல் செய்தனர். மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட புகையிலையின் மதிப்பு ரூபாய் ஒரு லட்சத்திற்கும் மேல் இருக்கும் என கூறப்பட்டுள்ளது.